நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார் என்பதை உங்கள் மத்தியிலே செய்தியாக கொண்டு வந்திருக்கிறேன். சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் பதினோராம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனத்தில் இவ்விதமாய் பார்க்கிறோம். என்னவா, அவர்கள் என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவர்கள், என்னால் அழைக்கப்பட்டு இருக்கிற அவர்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து. ஏக இருதயம், அவரே இந்த காரியங்களை நிறைவேற்றத்தக்கதாய் கட்டளைகளெல்லாம் நடக்க அவர் நியாயத்தை கை கொள்ளும்படிக்கு ஏக இருதயம், அதே நோக்கி பார்த்திருந்து நடக்கத்தக்கதாய் அப்படிப்பட்ட இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து உழவெல்லாம் செய்துட்டு சொல்கிறாரு, கல்லான இருதயத்தை அவர்கள் இருதயத்திலிருந்து அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். பார்த்தீங்களா, ஏக இருதயத்தை எப்படி கொடுக்குறாரா, அவங்க உள்ளத்தில் புதிய ஆவியையும் கொடுத்து. இந்த இருதயம் எப்படின்னா கல்லான இருதயம், எவ்வளவுதான் விதை விதைச்சாலும் அந்த கல்லான இருதயத்தில் கொண்டு போட்டால் விதையில முளைக்கத்தான் செய்யும், வேறு விட முடியாது. ஹலோ, கற்பாறை கல்லான இருதயம், அதை எடுத்து போட்டுங்கிறாரு. அதைத்தான் தெளிவாக சொல்கிறாரு. உபாகமத்தில் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் விதமாக பார்க்கிறோம். ஏக இருதயமுடையவர்களாய் மாற வேண்டியிருக்கான். நம்முடைய இருதயம் எங்கேயோ இருக்குது, எதையோ தேடுது, உலகத்துக்குள்ளே இருக்குது, மாம்சமானதை தேடிட்டு அழுது, தீட்டானவையெல்லாம் புறப்பட்டு வருது, உடம்பு பூரா தீட்டாக்குது. ஆவி ஆத்மா இருதயம் எல்லாம் தீட்டுள்ளதாய் மாறும்படிக்கு இருதயத்திலிருந்து பொல்லாதவைகளெல்லாம் புறப்பட்டு வருது. ஆனால் அவர் சொல்கிறாரு, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் அன்பு கூர்ந்து பிழைக்கும்படிக்கு. அப்போ தான் பிழைப்பு வரும், அப்போ தான் நீ பிழைக்க முடியும். தெளிவாக சொல்கிறாரு, பிழைக்கும்படி ஒன்று இருதயம் தேவனால் விருத்த சேதனம் பண்ணப்படணுங்கிறாரு. ஹலோ, புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிறோம்ப்பா.
பழைய ஏற்பாடு காலத்தில் எல்லாரும் மாம்சத்தில் விருத்த சேதனம் பண்ணாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் இந்த வார்த்தை நிறைவேறுது. நம்முடைய இருதயம் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டி இருக்குது. சங்கீதம் ஐம்பத்தொன்று பத்தில் பார்ப்பீங்களா, தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். புதுசாக உண்டாக்கும் ஐயா, சிருஷ்டியும், மாற்றம் சொல்லலை, சிருஷ்டியும் நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். அந்த ஆவியை புதுப்பிக்கப்பட வேண்டியிருக்கு. அது இன்னும் சொல்கிறாரு எரேமியா இருபத்தி நாலு ஏழில், நான் கர்த்தர் என்று அறியும் இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். ஹலோ, இப்போ தான் நீங்களும் நானும் இப்படிப்பட்ட நிலையில் வரும்போது தான், அப்போ தான் நீங்கள் அவரை கர்த்தர் என்று அறிய முடியுமா? அவரை பின்பற்றுவீங்களா? உன் இருதயம் மாற்றப்பட வேண்டியிருக்கே, உன் ஆவி புதுப்பிக்கப்பட வேண்டியிருக்குதே, அதைத்தான் சொல்கிறாரு. சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். இன்னும் சொல்கிறாரு எரேமியா முப்பத்தொன்று முப்பத்தி மூணில், நான் என் நியாயப்பிரமாணத்தை அவர் உள்ளத்திலே வைத்து, புஸ்தகத்தில் இல்லை, நோட்டில் இல்லை, வெறும் எழுத்தில் இல்லை, அவர் உள்ளத்திலே வைத்து அதை அவர்கள் இருதயத்திலே எழுதி. கர்த்தரே எழுதுறாராம். ஹலோ, என்னப்பா பழைய இருதயத்தில் எழுத முடியாதுப்பா, அதை எழுதி நான் அவர்கள் தேவனாக இருப்பேன், வழி நடத்துவேங்காரு. அவங்க தப்பி போயிட விட மாட்டேன், தவறுதலாக அவங்க நடக்க விட மாட்டேன், நான் அவங்கள வழி நடத்துவேன். தேவனாய் வழி நடத்துகிறவராய், சர்வ வல்லமை உள்ளவராய் நான் அவங்களுக்கு தேவனாய் இருப்பேன். அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். எல்லாரும் இல்லைப்பா, இவங்க தான் அவருடைய ஜனம். சும்மா தோத்திரம் மட்டும் சொல்லிட்டு போகிறதில்ல அவருடைய ஜனம். சும்மா ஏதோ வாழ்ந்தோம் போனோம் இயேசுவுக்காக வேண்டி நான் ஒரு மதத்தில் இருந்தேன், கிறிஸ்தவ மதத்தில் இல்லை, மதம் இல்லை, மார்க்கத்தில் வரணும் அவரை பின்பற்றுபவர்களாய். எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் முப்பத்தொம்போது நாற்பது வசனங்களில் பார்ப்பீங்கன்னு சொன்னால், உங்களுக்குள்ள அவர் கட்டளையின்படி நடக்க மாத்திரம் இல்லை இந்த இருதயத்தை கொடுக்கிறது. அங்கே சொல்கிறாரு, அவர்கள் சகல நாட்களிலும், நல்லா கவனிப்பா, ஏதோ டிவியில் மற்ற எல்லாம் ஆசீர்வாதமாக உனக்கு சொன்னால் இருந்து கவனிச்சிக்கிட்டு இருப்ப, இதை நல்லா கவனி, அப்போ தான் உன் ஆத்மா ரட்சிக்கப்படும். உன் ஆத்மா வெளியேறப்பட்ட ஆத்மாவை நீ காப்பாற்றிக்கிடுவ. கொஞ்சம் கவனி, கடைசி காலம். அவர் சொல்கிறாரு, சகல நாட்களிலும் எனக்கு பயப்படும்படிக்கு, <laughs> கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு இருக்கும்படிக்கு, தீமை விட்டு விலகி கர்த்தரிடத்தில் அன்பு கூறும்படிக்கு எனக்கு பயப்படும் பயத்தை அவர் இருதயத்தில் வைப்பேன். ஓ, காது கொடுத்து கேளுங்க. அப்போ தான் உள்ள உணர்ந்து வைக்கிறாராம். அப்போ தான் உனக்கு அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்னங்கிறதே தெரிய வரும். போதகர் போதிக்கிறதுனால இல்லை, வேதம் வாசித்ததுனால இல்லை, உன் இருதயம் மாற்றப்பட வேண்டியிருக்கு. உள்ளே உணர்ந்து வைக்கிறாரு. இன்னும் சொல்கிறாரு, கர்த்தருக்கு பயப்படுற பயம் உனக்குள்ளே வெளிப்படும்படிக்கும். இன்னும் சொல்கிறாரு முப்பத்தி ஆறாம் இதில் எசேக்கியேல் முப்பத்தி ஆறில் இருபத்தாறு இருபத்தி ஏழில் நவமான இருதயத்தை கொடுத்து, புதிய இருதயம், பழைய இருதயம் இல்லை, கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு, நவமான இருதயம் புதிய ஆவி, அதை கட்டளையிட்டு கண்டிப்பாக உனக்கு கொடுப்பேன், போ, நீ அப்படி மாறி இருக்கணும்னு சொல்கிறாரு. மாத்துறாரு, கட்டளையிட்டு, கட்டளை. என்ன சொல்கிறாரு? உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். அப்போ தான் நடக்குதா இது? இல்லைன்னா முடியாது. திட்டமும் தெளிவுமாக அந்த காரியங்களை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? யோவான் பதினாலு இருபத்தாறில், என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து. இந்த புது இருதயம், புது ஆவி, அவருடைய ஆவி உள்ளே வைக்கப்பட்டிருக்க வேண்டியிருக்கு. அப்போ தான் உள்ள போதனையை ஆரம்பிக்கிறார். <laughs> பார்த்தீங்களா? லேசு இல்லை. ஏதோ வேத வசனம் வாசிச்சதுனால உணர்த்தப்பட்டேன்னு சொல்கிறதில்ல, உள்ளேருந்து அவரே போதிப்பாராம். அந்த அனுபவம் ஆரம்பிச்சிடும். இருதயம் சுத்திகரிக்கப்படாமல், இருதயம் மாற்றப்படாமல், நவமான இருதயம் உனக்கு உண்டாகாமல், கல்லான இருதயத்தை உன் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர் உனக்கு கொடுக்காத பட்சத்தில், நீ அதை பெற்றுக்கொள்ளாத பட்சத்தில், நீ அதை விரும்பி தேடாத பட்சத்தில் ஆவியானவர் கிரியை செய்ய முடியாது. அதுதான் தெளிவாக சொல்கிறாரு. இவ்வளவு வேதத்தினை அடிப்படையில் தான் திட்டமும் தெளிவாக போதிக்கிறாரு. எல்லா மனுஷனுக்கும் இது கிடைக்கிறது இல்லை. மாம்சமான யாவருக்கும் ரட்சிப்பு உண்டு. ஆனால் அதை யார் தேடுறாங்களோ அவங்க தான் கண்டு கொள்ள முடியும். யார் அனுமதிக்கிறாங்களோ என் பொல்லாத இருதயத்தை மாற்றும், எடுத்து போடும் கேட்குறவங்களுக்கு தான் இதெல்லாம் கிடைக்குதுப்பா. இன்னும் சொல்கிறாரு ரோமர் ரெண்டாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனத்தில், தேவ தயவு நீ குணப்படும்படிக்கு உன்னை ஏவுகிறது என்று அறியாமல். இவ்வளோ நேரம் சொன்னனே, அவருடைய தயவு தான் உன்னை ஏவுது. மனம் திரும்புங்கிறாரு, உன் இருதயத்தை மாற்றிக்கோங்கிறாரு, உன் ஆவியை மாற்றிக்கொள்கிறாரு, என்னிடத்துல கேளு நான் அதை செய்து தரேங்கிறாரு. நீங்கள் ஒப்புக்கூடாமல் இன்னும் பழைய இருதயத்திலே வாழ்ந்துக்கிட்டு உன் இருதயத்தில் பழைய எண்ணங்கள்லேயே இச்சைகளின்படியே நடக்க ஒப்பு கொடுத்திருப்பாயானால் பரிசுத்த ஆவியினுடைய உதவி கிடைக்காது.
நீ இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள முடியாது. அவருடைய நியாயங்கள், அவருடைய கட்டளையின்படி நடக்க உன் இருதயத்தில் முடியாது. அதுதான் சொல்கிறார், கல்லான இருதயம் அதை எடுத்து போடணுங்கிறாரு. இன்னும் சொல்கிறாரு, அவருடைய தயவு, ஏன் இவ்வளவு நாளாக இன்னும் தயவாக இருக்கிறாரு, இன்னும் பொறுமை, அவர் பொறுமையாக இருக்கார், நீ இன்னும் தேட மாட்டேங்கிற சொல்கிறாரு. நீடிய சாந்தம், இவ்வளோ வயசாயிருச்சு, இன்னும் நீடிய சாந்தமாக உன்னை எதிர்பார்க்காரு, இருதயத்தை மாற்றிக்கோங்காரு. இல்லை, நான் பழைய மனுஷனாகவே இருக்க போகிறேன், பழைய ஆவிக்குள்ளாவே இருக்க போகிறேன், கல்லான இருதயத்தில் இருக்கிறேன், ஆனாலும் அப்பப்போ கூப்பாடு ஓடுவேன், ஜெபம் பண்ணிக்கிடுவேன், என்னால் முடியலையே, நீதி செய்ய முடியலையே, பாவத்தை விட்டு வெளியே வர முடியலையே, ஹலோ உம்முடைய கட்டளை கற்பனைகளெல்லாம் கை கொள்ள முடியலையே, நான் அறிஞ்சும் அறியாமல் செய்த பாவத்தையெல்லாம் மன்னியுமே, இப்படித்தான் சொல்லிக்கிட்டு இல்லை. அதுதான் அவர் சொல்கிறாரு. என்னவா, நீடிய சாந்தமும் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ, அசட்டை பண்ணிக்கிட்டு இருக்கியோ கேட்குறாரு. உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்து கொள்கிறாயேங்கிறாரு. அதை விட்டு வெளியே வாங்குறாரு. அதுதான் சொல்கிறாரு. இன்னும் அதிகமாக ரெண்டு கொரிந்தியர் மூணு மூணில் பார்ப்பீங்கன்னா, நீங்களே கிறிஸ்துவின் நிருபமாக மாறிடுவீங்க. அவர் எழுதின நிருபம் வெறும் மனுஷங்க கையினால் எழுதப்பட்ட நிருபம் இல்லை, செய்தி முழுமையாக உனக்குள்ள அவருடைய நிருபமாக வெளிப்பட ஆரம்பிச்சிருவீங்க. இன்னும் சொல்கிறாரு, அது மையினாலே அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகளினாலே அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலும் எழுதப்பட்டிருக்கிறதே நிருபம். <laughs> வெறும் வசன வார்த்தை இல்லையா? எப்படியெல்லாம் நிறைவேற்றுறது, எப்படி க தேவனுடைய கற்பனையை கட்டளையெல்லாம் கை கொள்வது, அதை என்னால் சாதிக்க முடிஞ்சது, என்னை சாதிக்க முடிக்கி கிறிஸ்து என்னை பலப்படுத்தினார், ஆவியானவர் பலப்படுத்தினார், எனக்குள்ள கல்லான இருதயத்தை அவர் எடுத்து போட்டு கொடுத்தாருன்னு நீங்கள் சொல்ல முடியும். இல்லை, எல்லாத்துக்கும் மேலே ஒரு பெரிய காரியம், இதை அறிஞ்சுக்கோங்க. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழில் இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால், ஹலோ, உன் இருதயம் மாற்றப்பட்டு உன் ஆவியிலே இன்னும் பலப்பட்டு இப்படி இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, பழைய பொல்லாத இருதயம் அதிலிருந்து புறப்பட்டவைகள், உன் மாம்சத்தில் வெளிப்பட்டிருந்த மாம்ச கிரியைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
உன் இருதயம் புதிதாகிடுச்சுன்னா உனக்குள்ளே இருக்கிற ஆவி, உன் மனதில் இருக்கிற சிந்தைகள், உன் மாம்சம் முற்றிலும் அழிக்கப்பட்டு புது சிருஷ்டியாகும்படி இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டவனாய், புதிய மனுஷனை தரித்து கொண்டவனாக மாறிடுவீங்க. சங்கீதம் எண்பத்தாறு பதினொன்றில் சொல்கிறாரு, கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன், நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும். இந்த அனுபவம் வரும்போது தான் சத்தியத்தையே நீ அறிய முடியும். இல்லை சத்தியத்தை அறிய முடியாது. அதான் சொன்னார், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான். அந்த அனுபவத்தில் வந்துடுவீங்க. ஏன்னா தேவனுக்குள்ளே உன்னுடைய கிரியைகள் எல்லாம் செய்யப்படுகிறது என்று ஒளியின் இடத்துல நம்ம கடந்து வந்துடுவோம். சுத்த இருதயத்தில் மாற்றப்பட்டு இருக்கும்போது தான். அது வரையிலும் கஷ்டம்தான், தேடணும். சொல்கிறார் ஒன்று கொரிந்தியர் ஏழு முப்பத்தஞ்சில் சொல்கிறாரு, இதை நான் உங்களை கண்ணியில் அகப்படுத்த வேண்டும் என்று உங்களுக்கு த தகுதியாய் இருக்கும் என்றும் நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று உங்கள் சுய பிரயோஜனத்திற்காகவே பிரயோஜனத்திற்காகவே நான் இவைகளை சொல்கிறேன். இதை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். யாக்கோபு நிருபத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் ஆறு ஏழு வாசிங்கன்னா, நீங்கள் இதை கேட்ட ஆரம்பிச்சுன்னா, இந்த இருதயம் எனக்கு வேணும்னா ஒருவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவன். எனக்கு வேணும் ஐயா, இந்த இருதயத்தை மாற்றி தாரப்பா, உம்முடைய கட்டளைகள் கற்பனைகள்படி அந்த வழியில் ஓட எனக்கு இருதயம் வேணும் அப்படின்னு கேட்கணும். சந்தேகப்படாத. அப்படி சந்தேகப்படுகிறவன் காற்றினாலே அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாக இருப்பான். ஒவ்வொரு நாளும் அந்த அலை வந்துக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகில் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. நினைக்கவே செய்யாதாக்காரு. விசுவாசத்தோட கேளுங்காரு. அந்த இருதயத்தை எனக்கு மாற்றி தர ஆள், உனக்கு எதுக்கு சாப்பாடு? உபவாசம் பண்ணு. இதுக்கு தான் உபவாசம் பண்ணணும். நாட்டில் அது வேணும் இது வேணும், அந்த எலெக்ஷனுக்கு ஜெபம் பண்ணு, இதெல்லாம் பெரிய காரியம் இல்லைப்பா. முதல்ல நீ அவரால் எலெக்ட் ஆகிருக்கணும், தெரிந்து கொள்ளப்பட்டவனா ஆயிருக்கணும். அதான் புது இருதயம். அதை தேடுகிறார். எபிரேயர் பதினொன்று ஆறில் சொல்லி முடிக்கிறார், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். ஏனெனில் தேவனிடத்தில் சேருகிறவன் புது இருதயத்தோட, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அதான் சேருகிறவர்கள் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர்கள் என்றும் விசுவாசிக்க வேண்டும். கண்டிப்பாக எனக்கு இருதயத்தை புது இருதயத்தை மாற்றி கொடுப்பார்னு சொல்லி விசுவாசிக்கணும்னு சொல்கிறேன். ஜெபம் பண்ணுவோமா? பயப்படாத, கலங்காத, திகையாத. என் வாழ்க்கையில் நான் கண்டதையும் கேட்டதையும் தொட்டு அறிஞ்சு இருக்கிற காரியத்தை தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்பா. ஒரு குறையும் இருக்காது. ஜெபம் பண்ணுவோம்.
பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளிலும் கேட்ட செய்தியின்படி தகப்பனே பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சுத்த இருதயத்தை நாடி தேடி கண்டுகொள்ளத்தக்கதை உதவி செய்யும். கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு தேவரீர் சதையான இருதயத்தை அவர்களுக்கு கொடுத்து உம்முடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் பிரமாணங்களையும் தேவரீர் உம்முடைய கரத்தினாலே அந்த இருதயத்திலே எழுதுவேன் என்று சொன்னீரே. அப்படி போல அந்த இருதயத்திலிருந்து அவைகளெல்லாம் புறப்பட்டு வந்து நடைமுறைப்படுத்தத்தக்கதை உதவி செய்யும். ஆசீர்வதிப்பா, பலப்படுத்துப்பா. பிள்ளைகள் எந்த விதத்திலும் சஞ்சலப்படாமல் கஷ்டப்படாமல் துன்பப்படாமல் இந்த பூமியில் தேவரீர் நீர் அவர்களோடு கூட இருக்கிறதை அறிந்து உணர்ந்து நடக்கத்தக்கதாய் உதவி செய்யும். முற்றிலுமாய் பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். கர்த்தரும் அருமை ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உன்னோட இருக்கிறார்ப்பா, பயப்படாத. நான் நினச்சா எனக்கு கண்ணீர் தான் வருது. ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். கர்த்தரும் அருமை ரட்சகருமான இயேசு கிறிஸ்து தான் நம்மளோடு கூட இருக்கிறார். ஆசீர்வாதமாக இருக்கு.
For contact Evangelist K P John David, Door of the Life Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.